இந்த மகிழ்ச்சியோடு கூடுதல் மகிழ்ச்சியாக படத்திற்கு வந்து சிறந்த திரைக்கதை, சிறந்த படம் அப்படிங்கிற விருதுகளும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாவற்றிற்கும் இந்த படத்தினுடைய இயக்குனர் எனது அன்பு மகன் ராம்குமார் பாலகிருஷ்ணனும், தயாரிப்பாளர் தம்பி சினீஷ் அவர்களும், சுதன் அவர்களும், இந்த படத்தினுடைய கதாநாயகன் அன்பு மகன் ஹரீஷ் கல்யாண் அவர்களும் மற்றும் கதாநாயகி எனது அன்பு மகள் இந்துஜா அவர்களும், இன்னும் இந்த படக்குழுவினரும் தமிழ் ரசிகப் பெருமக்களும் பத்திரிகை ஊடக நண்பர்களும் இந்த படத்தை சிறந்த படமாகவும் என்னை சிறந்த துணை நடிகராகவும் தேர்வு செய்த அந்த கமிட்டியினுடைய ஜூரிஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தமிழ் ரசிகப் பெருமக்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்மேல் எல்லோரும் வைத்திருக்கக்கூடிய அன்பிற்கு நான் என்றென்றும் கடமைப்பட்டுள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஆண்டவன் செயல்.